ஹாய், நான் வீரமுத்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் டபுள் பாட்டம் அப்படின்ற பேட்டர்னை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரையும் ஒரு வேவ் வருதா, ஃபஸ்ட்டு பாட்டம் ஃபார்ம் ஆகிடுச்சு, அடுத்தது கரெக்ஷன், அதுக்கடுத்தது ரெண்டாவது பாட்டம் ஃபார்ம் ஆகிடுச்சு, அதுக்கடுத்து ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகி போகுது. இதில் வந்து அதேமாரி எங்கே பார்த்தாலும் எங்கெல்லாம் வந்து ரெண்டு பாட்டமும் ஒரு டாப்பும் இருக்குதோ அது பூரா டபுள் பாட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே டபுள் பாட்டம் கிடையாது. டபுள் டாப்புக்கு எப்படி சொல்லி கொடுத்தனோ அதேமாரி தான் இதுக்கும். டபுள் பாட்டம் கண்டிப்பாக மூவிங் ஆவரேஜுக்கு கீழே தான் இருக்கும். மூவிங் ஆவரேஜுக்கு மேலே டபுள் பாட்டம் வராது. அடுத்தது இந்த டபுள் பாட்டத்தோடைய டாப் இருக்குல்ல, சென்டர் டாப்பு, இந்த டாப் வந்து கண்டிப்பாக மினி போலிங்கர் பேண்டுக்கு மேலே வந்திருக்கும். அடுத்தது ரெண்டு பாட்டமும் இருக்குல்ல, ரெண்டு பாட்டமும் மினி போலிங்கர் பேண்டுக்கு கீழே வந்திருக்கும். இது ரெண்டாவது பாட்டத்துக்கு அந்த ரூல்ஸ் அவ்வளோவா முக்கியம் கிடையாது. அதாவது மொதல் பாட்டம் மட்டும் மினி போலிங்கர் பேண்டுக்கு கீழே வருதான்னு பார்த்துக்குங்க. இதில் எல்லாத்த விட ஒரு சூப்பராக ஒரு விஷயம் செட் ஆகிருக்கு. இந்த டபுள் டாப்லேயும் சரி, இந்த டபுள் பாட்டத்துலேயும் சரி. டபுள் பாட்டத்தோடைய ஃபஸ்ட்டு பாட்டம் பார்த்தீங்கன்னா அவுட்டர் போலிங்கர் பேண்டுக்கு வெளியே வந்து நீட்டியிருக்கா. அதேமாரி இந்த டபுள் டாப்பில் ஃபஸ்ட்டு டாப் வந்து அவுட்டர் போலிங்கர் பேண்டுக்கு வெளியே வந்து நீட்டியிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான அறிகுறி டபுள் டாப்புக்கு, டபுள் பாட்டத்துக்கெலாம். அதேமாரி ரெண்டாவது பாட்டத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது அவுட்டர் போலிங்கர் பேண்டுக்கு உள்ளே வந்துடுச்சு. இங்கே அதுமாதிரி ரெண்டாவது டாப்பு அவுட்டர் போலிங்கர் பேண்டுக்கு உள்ளே வந்துடுச்சு. இதை ஒரு எக்ஸ்ட்ரா ரூல்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு பாட்டத்துலேயும் ஃபஸ்ட்டு டாப்லேயும் ப்ரைஸ் ரொம்ப உக்கரமாக ஏறிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா உக்கரமாக இறங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாட்டத்தில் அந்த உக்கரம் குறைஞ்சிருச்சு. இதுதான் அதுக்கு அர்த்தம். குறைஞ்சி அதுக்கப்புறம் திரும்பலாமான்னு நினைக்கிது. ரெண்டாவது பாட்டத்துலேயும் ரொம்ப உக்கரமாகவே இவர் வந்து நீட்டினார்னா டபுள் பாட்டத்தை பேட்டர்னே வந்து வீணாக்கிட்டு திருப்பி கீழே இறங்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவுட்டர் போலிங்கர் பேண்டை கிராஸ் பண்ணாமல் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்தது இதில் எப்படி என்ட்ரி போடுறதுன்னா, நார்மலாக என்ட்ரி எப்படி போடுவோன்னா, ட்ராடிஷ்னலாக எப்படி என்ட்ரி போடுவாங்கன்னா, இந்த நெக்லைன் பிரேக் ஆனால் தான் என்ட்ரி போடுவாங்க. அதாவது இப்படி வந்துட்டு இப்படி போய் இங்கே கிராஸ் ஆகுதுல, இங்கே தான் என்ட்ரி போடுவாங்க, இங்கே ஸ்டாப் லாஸ் போடுவாங்க. இப்போ அட்வான்ஸ்டு மெத்தட் எப்படின்னா, இங்கே ரெண்டாவது லெக் ஃபார்ம் ஆகி இந்த எந்த பாரை உடைக்குதோ மொத மொத அங்கேயே என்ட்ரி போடுவாங்க. சரி, அதிலே என்ட்ரி போட்டால் கூட தப்பு கிடையாது. ஆனால் இது ஸ்டாப் லாஸு என்ன பண்ணுவோன்னா, கற்றுக்குட்டி ட்ரேடர்லாம் எங்கே போடுவோன்னா அந்த பாருடைய லோவிலே போட்டுருவோம்.
இதில் வந்து ஒரு உலக அதிசயமாக பண்ணி காட்டிருக்கானோ. இதே பார்லேயே இங்கே என்ட்ரியும் போட்டுட்டான். அதே பார்ல இறங்கி வந்து உங்கள் ஸ்டாப் லாஸையும் அடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் நீங்கள் இந்த இடத்துல டபுள் பாட்டம் வருது, நான் கரெக்டாக தான் என்ட்ரி போடுறேன், அவன் விலை மேலே தான் ஏறப்போகுது, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி போகிற ரைட்டு. ஆனால் உங்கள் ட்ரேடை மட்டும் வீணாக்கிட்டு அதுக்கப்புறம் ஒழுங்காக போயிருக்கானோ. இதை அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, ஒன்று இங்கே என்ட்ரியை போட்டுட்டு ஸ்டாப் லாஸ் தூக்கிமே முதலுக்குள்ள போடணும். அப்படி இல்லைன்னா பர்சன்டேஜ் வச்சு 15% 20%ன்னு பர்சன்டேஜ் வச்சு ஸ்டாப் லாஸ் போடணும். பார் லோ ஹையில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் அடிச்சு விட்ருவானோ. இதில் வேறு ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு இல்லை. Thank you.